காமராஜரின் புகழ்! காமராஜரின் புகழ்! கர்மவீரர் காமராஜரின் புகழ்! கல்வி கண் திறந்த காமராஜரின் புகழ்! கர்ம வீரர் காமராஜரின் புகழ்! கல்வி கண் திறந்த காமராஜரின் புகழ்! கர்ம வீரர் காமராஜரின் புகழ்! கல்வி கண் திறந்த காமராஜரின் புகழ்! கர்ம வீரர் காமராஜரின் புகழ்! கர்ம வீரர் காமராஜரின் புகழ்! கல்வி கண் திறந்த காமராஜரின் புகழ்! கல்வி கண் திறந்த காமராஜரின் புகழ்!
குறுக்க போகாது.
கர்ம வீரர் காமராஜரின் புகழ்! கர்ம வீரர் காமராஜரின் புகழ்!
சர்பானாவா? ஷேக் சர்பானா? திருத்த.
தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! கல்விக்கு கண் கொடுத்த காமராஜர் புகழ்! கல்விக்கு கண் கொடுத்த காமராஜர் புகழ்! கல்விக்கு கண் கொடுத்த காமராஜர் புகழ்! சத்துணவு தந்த காமராஜர் புகழ்! சத்துணவு தந்த காமராஜர் புகழ்! மக்கள் தளபதி ஜி.கே. பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தளபதி ஜி.கே. வாசன்! மக்கள் தலைவர் ஜி.கே. வாசன்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! கல்விக்கு கண் கொடுத்த காமராஜர் புகழ்! மதிய உணவு தந்த காமராஜர் புகழ்!
வாங்க, வாங்க. ஓகே.
ஆனந்த், தெளிவா எடுப்பா.
தாலி கட்ட போறாரா? யாரோ ஒரு ஆள் போடுங்கப்பா.
பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! கல்வி வீரர் காமராஜரின் புகழ்! கல்வி வீரர் காமராஜரின் புகழ்! பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! பெருந்தலைவர் காமராஜரின் புகழ்! கல்விக்கண் திறந்த கடவுள் காமராஜர்! கல்விக்கண் திறந்த கடவுள் காமராஜர்! கல்விக்கண் திறந்த கடவுள் காமராஜர்!
இது வாங்க.
கர்ம வீரர் காமராஜரின் புகழ், கர்ம வீரர் காமராஜரின் புகழ். கல்விக்கண் திறந்த காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர். காமராஜரின் புகழ், காமராஜரின் புகழ், காமராஜரின் புகழ், காமராஜரின் புகழ், காமராஜரின் புகழ்.
விழா இன்றைய தினம் எங்களுடைய அந்நியாருடைய அறிவுறுத்தலின்படி அறந்தாங்கி மாநகரத்திலே இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ ஆட்சியாளர்களை நாம் இந்த வயதில் கண்டுவிட்டோம். ஆனாலும் இன்றைய தினம் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்யப்பட்டிருக்கிற கல்வி சாதனைகள் தொடங்கி விவசாயத்திற்கு இன்றைய ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயத்துக்கான ஆணைகள் முதற்கொண்டு தொடங்கியது காமராஜருடைய காலத்தில் என்பதை அறியப்படுகிறோம். ஆக இத்தனை ஆண்டாக இருக்கக்கூடிய எந்த ஆட்சியிலும் இப்படியான சிறப்புகள் இருந்தது இல்லை. அந்த ஆட்சியை நிறைவேற்றி கொடுப்பேன் என்று சொன்ன எங்களுடைய விஜயகாந்த் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி அந்த சபதத்தை எங்களுடைய அந்நியார் அவர் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவுறுத்தல்படி இன்றைய தினம் காமராஜருடைய புகழுடைய ஓங்க சொல்லி அவருடைய பிறந்த நாளிலே அவருடைய புகழ் வளர்ச்சிக்காகவும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வருங்கால ஆட்சியில் அமர்வதற்காகவும் அந்நியாருடைய அறிவுறுத்தல்படி அறந்தாங்கி மாநகரத்திலே இன்றைய தினம் இந்த காமராஜர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
எளிமையும் கொண்ட காமராஜர் வழியில் மக்களுக்கு பணியாற்றுவேன்.
கல்வியை
கல்வியை மதிக்கிறேன்.
ஏழை மாணவர்களுக்கு உதவுவேன்.
ஏழை மாணவர்களுக்கு உதவுவேன்.
ஒழுக்கத்துடன் கடுமையாக உழைப்பேன். இந்தியாவின் நல்ல குடிமகனாக வாழ்க்கையில் பின்பற்றுவேன். ஜெய்ஹிந்த்.
காமராஜ் புகழ் ஓங்குக. காமராஜ் புகழ், காமராஜ் புகழ். இல்ல இல்ல, எடுக்கிறேன். ஏய்.